சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை அடக்குகிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். இந்த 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 வசனத்தை எத்தனை டைம் வாசிச்சாலும் அத்தனை டைமும் ஒரு புதுசாதான் வந்து என் கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா இந்த உலகத்தின் கண்ணுல இருக்கிற எதையுமே இது சொல்லாம இந்த உலகத்தால பெருசாக பார்க்கப்படாத ஒரு காரியத்தை தேவன் இதுல ஸ்ட்ரெஸ் பண்றார். பலவான் பொதுவா படிப்புல பலவானா இருக்கணும், ஞானத்துல பலவானா இருக்கணும், அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா காரியத்திலும் அப்டுடேட்டா இருக்கணும் அப்படின்னா நம்மளை சுற்றி எல்லாருமே நமக்கு சொல்லுவாங்க. அப்படி அப்படி செய்யறவங்க உண்மையாவே லைஃப்ல நல்லா உயர்ந்து இருக்கிறதையும் நம்ம பார்க்க தான் செய்யறோம். ஆனா கர்த்தர் சொல்றார், பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன். இந்த பலவான்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஒரு டிராபேக் என்னன்னா, அவங்களுக்கு பொறுமை வந்து ரொம்ப கடினம். அவங்களுக்கு பொறுமையா செயல்படுகிறது, பொறுமையா இருக்கிறதுங்கிறது அவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா எல்லாவற்றையும் துரிதமாக செய்வதனால் இன்னைக்கு வர்ற காரியத்தை உடனே கற்றுக்கொள்ள, இன்னைக்கு உள்ள பிரச்சனைகளை உடனே சமாளிக்கன்னு அவங்க அவங்க லைஃபை எப்போதுமே ரன்னிங்லேயே வைக்கிறதுனால அவங்களுக்கு இந்த பொறுமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது செயல்ல, உலக காரியங்கள்ல, படிப்புல, வேலையில, இந்த செயல்ல இந்த மாதிரி காரியங்கள் இருந்தா அது நன்மை தரும். ஆனா வாக்குவாதத்துல, பேச்சுல, தர்க்கத்துல இதே மெத்தடை நிறைய பேர் ஃபாலோ பண்ணும்போது அது அவங்களுக்கு நன்மையே தராது. பொதுவா குடும்பங்கள்ல நிறைய பிரிவினை காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருவரும் தங்கள் பலத்தை நிர்ணயிக்க, நிரூபிக்க முயற்சி செய்யறதுனால அந்த குடும்பம் உடைந்து போகுது. ஆனா எந்த குடும்பத்துல சாந்தம், நீடிய சாந்தத்தோட இருக்கிறாங்களோ அவங்கள வந்து கொஞ்சம் குறைவா பார்க்கிறது இருக்கதான் செய்யுது. பேச தெரியல, பொழைக்க தெரியல, இல்ல அவங்களே தன்னையே காப்பாத்திக்க தெரியல, ஞானம் இல்ல அப்படின்னு நிறைய காரியங்களை பேசத்தான் செய்யறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றார், நீடிய சாந்தம் உள்ளவன் மாத்திரமே என்ன செய்ய முடியுமா? உத்தமன். நம்ம இயேசு கிறிஸ்து கூட சிலுவையில நீடிய சாந்தம் உள்ளவராக இருந்தார். போறவங்க, வர்றவங்க, அடிக்கிறவங்க, ஆஹ் அது அந்த அதிகாரிகள், அந்த போர் சேவகர்கள் எவ்வளவு தூரம் மோசமா நடத்தினாலும் அவர் நீடிய சாந்தம் உள்ளவராக இருந்தார். அப்படி மட்டும் அவர் நீடிய சாந்தம் இல்லாம என் பலத்தை நான் நிரூபிக்கட்டுமா அப்படின்னு இயேசு கிறிஸ்து முற்பட்டிருந்தா இன்னைக்கு நமக்கு ரட்சிப்பே இல்லாமல் போயிருக்கும். இப்போ நீங்களும் யாராவது ரொம்ப சாந்தத்தினால பாடுபடுறீங்க, நான் அமைதியா அடக்கி கொண்டு போறேன், ஆனா எனக்கு எந்த ரிலீஃபுமே இல்லை, என்னை மேல மேல மிதிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை நினைவுல வச்சுக்கோங்க. நம் தேவன் ஒரு லெவல் வரைக்கும் தான் அப்படி இருக்கிறதுக்கு தேவன் அனுமதித்தார். அதற்கப்புறம் அவருடைய மகிமை உலகெங்கிலும் அவரை தன்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரத்தக்கதாக உயரத்திலும் தேவன் வைத்தார். பொறுமையா இருக்கிறவங்க ஒரு நாளும் தோர்த்து போகவே மாட்டாங்க. அதனால அதாவது குற்றத்திற்கு, பிசாசுடைய கிரியைகளுக்கு அதுக்கு பொறுமையா இருக்கக்கூடாது. ஆனா மாம்சமானவங்க ஒவ்வொருவர் மத்தியில இருக்கும்போது நம்ம பொறுமையை கண்டிப்பா காத்துக்கொள்ளணும். அப்புறம் பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மனதை அடக்கவே முடியாது. நீங்க பிரேயர்ல நல்லா பிரேயர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஆனா உங்க மனசு எங்கெங்கெல்லாமோ போகும். அது அப்படி போகக்கூடாது அப்படின்னு தான் நம்மளுடைய விருப்பமாவும் இருக்கும். ஆனா நம்மளாலேயே நம்ம தாட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம தாட்ஸ் நிறைய இடத்துல சுத்திக்கிட்டே போறதை நம்ம நிறைய நாள் பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்ப நம்மளால அதை வந்து என்ன செய்ய முடியறது இல்ல, அடக்க முடியறதே இல்லை. நம்ம நினைக்கிறோம், ஆனா நம்ம விரும்பாததையே அதிகமாக செய்கிறோம். அப்போ தன் மனதை அடக்குகிறவன். அப்போ இதுல தேவன் நமக்கு என்ன சொல்றாருன்னா, உன் மனதை நீ தான்ப்பா அடக்கணும், நான் இல்ல, உன்னை சுற்றி இருக்கிறவரோ இல்ல, நீ தான் அடக்கணும். அப்போ இந்த நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்ட மரம் அந்த நீரோடைய தண்ணீரை தான், அந்த நீரோடையில இருக்கிற நீரை தான் என்ன செய்யும், உறிஞ்சி குடிச்சு அது வளரும் இல்லையா? அது போல நாம எங்க நாட்டப்பட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம சிந்தனை எதுல நாட்டப்பட்டு இருக்கு? அதாவது அலை பாய்கிற அப்படின்னா நம்ம நிறைய காரியங்களை நம்ம சிந்தை சுத்திக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம சிந்தைய ஒருமுகப்படுத்தணும். அப்போ அதனாலதான் வேதத்தை வாசிக்கிறது ஒரே காரியம், வேற எந்த காரியத்திற்கும் நம்ம டிஸ்ட்ராக்ஷனுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் வேதம் வாசிக்கிறேன், ஒரு மணி நேரம் யூடியூப் பாக்குறேன், ஒரு மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸோட பேசுறேன், ஒரு மணி நேரம் வெளியே போயிட்டு வந்தேன், இதெல்லாம் நம்ம ரிப்பீட்டடா பண்ணும்போது நம்மளை சுற்றி இருக்கிற சத்தங்கள் பெருகி கொண்டே போகும். அதாவது இந்த பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காக நான் இதை சொல்றேன். அதாவது சிந்தனை வந்து ரொம்ப அலைப்பாயுது, என்னால அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா நம்ம இந்த மல்டிபிள் டாஸ்கை கொஞ்சம் நிறுத்திட்டு சிங்கிள் டாஸ்க்குக்கு மாறணும். அதாவது ஒரு மணி நேரம் வேதம் வாசிக்கிறதோ, இல்லை யாரையும் வந்து ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு யாருடைய பேசாம முழுசாக தேவ சமூகத்துல ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்தாலே ஒரு நல்ல சேஞ்சை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். நம்ம சிந்தையில இன்னைக்கு தேவன் நம்மளோடு பேசின வார்த்தைகளை அசை போட்டு கொண்டு, இப்படி இருக்குப்பா என் லைஃப்ல, என்னால என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியலப்பா, என் சிந்தனை ரொம்ப அலைப்பாயுதுப்பா, நம்ம அவர்கிட்ட பேசும்போது சில வார்த்தைகள் மூலமாக, சிலர் வாழ்க்கையின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்து நம் இருதயத்தை அடக்க தேவன் கிருபை கொடுப்பார். இருதயத்தை அடக்குனவங்களால மட்டும்தான் பட்டணத்தை இல்ல உலகத்தையே ஜெயிக்க முடியும் இயேசு கிறிஸ்துவை போல. அவர் அவருடைய இருதயத்துல கெத்செமனே தோட்டத்துல இந்த பிரச்சனை எப்படியாவது, இந்த போராட்டத்திலிருந்து எப்படியாவது வெளியே வந்தா நல்லா இருக்குமே, ஏன்னா அவ்வளவு உபத்திரவத்துக்குள்ள போக போறோமே அப்படிங்கிற அவர் இருதயத்தோடைய சிந்தனை அவர் அடக்குனாரு. அவருடைய அந்த சிந்தனை மேலும் அவரை தூண்டாதபடி அவர் அதை சப்ரஸ் பண்ணினாரு. சப்ரஸ் பண்ணி தன் அவர் வந்து பட்டணத்தை அல்ல உலகத்தையே ஆதாயமாக்கினார், பரலோகத்திற்கு மீண்டும் எழும்பி சென்றார். அதைத்தான் கர்த்தர் நம்மகிட்டயும் கேட்கிறார். நீ எவ்வளவு பலவானா இருந்தாலும் உனக்கு பொறுமையும் சாந்தமும் இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. நீ எவ்வளவு ஸ்கில்டா எவ்வளவு காரியங்களை நீ சாதிச்சாலும் உன் இருதயத்தை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதாவது ஆஹ் சில பேர் டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க, ஏன்னா அவங்களால தன்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க, ஏன்னா அவங்களால தங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் ஃபோன் பண்ற எல்லாத்தையும் பேசுவாங்க, ஏன்னா அவங்களால தங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்படி எல்லா காரியத்திலும் தன் விருப்பத்திற்கு அதை விடவே கூடாது. ஏன்னா தன் விருப்பத்திற்கு விடப்பட்ட பிள்ளை தாய்க்கு லட்சியை கொண்டு வருங்கிற மாதிரி தன் மன விருப்பத்தின்படி அலைய விடுகிற ஒருவனுடைய ஆத்மாவும் அவனுக்கு புரோஜனத்தை கொண்டு வராது. அதனால சிந்தையை அடக்குவோம், மனதை அடக்குவோம். அது பட்டணத்தை அல்ல உலகத்தையே ஆதாயப்படுத்த அது பலனாக மாறும். God bless you.